ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா? சூப்பராக தடபுடலாக செம்ம டேஸ்ட்டாக அத்தை வந்து செஞ்சு முடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முட்டை வந்து வேக வச்சுட்டாங்க. ஒரு முட்டை வந்து லைட்டாக இதாகிடுச்சு, அதுக்கு அந்த இது பண்ண வேணாம். மூணு முட்டை வேக வச்சாச்சா. சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மதியம் ஹோட்டல் வாங்கி சாப்பிட்டாங்களா கடையில், அது ரெண்டு இலை வந்துச்சு. சரி நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு உதவியுமே சொல்லிட்டாச்சு. அப்போ கடையில் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் ரசம் ரெண்டும் மீதி ஆச்சுன்னு சொல்லி வீட்டுக்கு கிட்ட வந்தாங்க. சரி ஏதோ வந்து ஏற்பாடு பண்ணிக்கலாம்னு சொல்லிச்சு. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து ஒயிட் சாப்பாடு இல்லை, அதனால் அந்த குழம்பும் ரசமும் ரசம் குடிச்சிடலாம், குழம்பு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து Sunday ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான சுவையான லெக் பீஸ் பிரியாணிங்க. பற்றி பார்த்தீங்கன்னா பிரியாணி க்ரீன் கலர் இருக்குல்ல, சூப்பராக அத்தை வந்து க்ரீன் கலர் பிரியாணி செஞ்சாங்க. ஆவி பறக்க பறக்க இருக்கு பாருங்கள். வீடியோவாக ரொம்ப கலங்களாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா லெக் பீஸ் நல்லா உடையாமல் சூப்பராக சாப்பாடு நல்லா உதிரியாக வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா புதினா வந்து கொஞ்சம் அதிகமாக புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா இதெல்லாம் அரைச்சி தக்காளி கம்மியாக சும்மா ஒரு பழம் ரெண்டு பழம் போட்டு சூப்பராக வந்து தலப்பாக்கட்டு பிரியாணியுமே அத்தை செஞ்சிருந்தாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுங்க. பிரியாணி ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து வீடியோ போடுறோம். அது வந்து நம்ம வீட்டு சாப்பாடில் தான் செஞ்சது. இது வந்து பாஸ்மதி ரைஸ், சீரக சம்பா எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டு அரிசியில் வந்து செஞ்சது. இதுவே பாருங்கள் சூப்பராக உதிரியாக செம்மையாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாலு பேர்த்துக்கு ரெண்டு டம்ளர் போட்டு வடிச்சாச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈரல் வந்து சில்லி போட்டாச்சு. அந்த ஈரல் சில்லி பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஈரல் சில்லி. ஆனால் பார்த்தீங்கன்னா அத்தை வந்து ஒரு அரை கிலோ பக்கமாக இருக்கும், அது வந்து வாங்கியிருந்தாங்க. நல்லா மசாலா தடவி முன்னாடியே வச்சுட்டோம். இப்போ சில்லி வந்து அத்தை வந்து சூப்பராக வந்து பொரிச்சிட்ருக்காங்க. நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு, செம்ம டேஸ்ட்டாக வந்துச்சு. நாங்கள் ஆள் கொஞ்சமாக வந்து ஒரு பிளேட் வந்து ஈரல் வச்சு சாப்பிட்டாச்சு. ஃபஸ்ட்டு ஒரு அரிசியில் வந்து பொடிச்சாச்சு, இப்போ ரெண்டாவது அரிசியில் வந்து பொடிச்சிட்ருக்காங்க. இன்றைக்கி Sunday வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இப்படி தான் வந்து போச்சு. சூப்பராக வந்து பிரியாணியும் ஈரல் சில்லி தான் வந்து சாப்பிட்டோம். சாப்பாடெலாம் வந்துட்டுனா இலையும் தட்டுலையும் வந்து போட்டாச்சு. டேபிள் உட்காந்து வந்து இலையில போட்டாச்சு, கீழே உட்காந்து சாப்பிட்றீங்க தட்டில் வந்து போட்டாச்சு. நல்லா ஆவி பறப்பறக்க சூடான பிரியாணி வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். கடிச்சிக்க வந்து பார்த்திங்கன்னா ஈரல் சில்லியும் சாப்பிட போகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா முட்டை. இன்னும் Sunday ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் இதாங்க. உங்கள் வீட்டில் சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபிலாம் பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பிரியாணி ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், வீடியோ போடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.